இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு காலை பொழுதிலே ஆண்டவரோடு சங்கமமாக ஒன்று கூடியிருக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே திருப்பாடல் ஆசிரியர் எங்களுக்கு ஞாபகப்படுத்துகின்ற திருவசனம் என்னவென்று சொல்லி சொன்னால், கவலையை ஆண்டவர் மேல் போட்டுவிடு, அவரே உனக்கு ஆதரவு. கவலையை ஆண்டவர் மேல் போட்டுவிடு, அவரே உனக்கு ஆதரவு. ஆதரவாக இருப்பவர் ஆண்டவர், அன்பாக இருப்பவர் ஆண்டவர், இரக்கம் காட்டுபவர் ஆண்டவர், அமைதியிலே எங்களை வழிநடத்தி செல்பவர் ஆண்டவர். இதனை நாங்கள் புரிந்திருக்கின்றோம், தெளிவாக உணர்ந்திருக்கின்றோம். வாழ்க்கையிலே எங்களுக்கு ஏற்படுகின்ற அனுபவத்தின் மூலமாக, வாழ்க்கை பாடத்தின் மூலமாக ஆண்டவர் எங்களோடு இருக்கின்றார், எங்களை வழிநடத்துகின்றார், எங்களை ஆட்கொள்ளுகின்றார் என்ற அந்த உயரிய விசுவாசத்தோடு எங்களுடைய பயணத்தை தொடருகின்ற பொழுது ஆண்டவர் எங்களுடைய கவலைகளை போக்குகின்றார். எங்கள் கவலையை ஆண்டவர் மேல் போட்டுவிட வேண்டும். ஆண்டவர் எங்களை பார்த்து கொள்ளுவார். ஆண்டவர் எங்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவார். எங்களுடைய சஞ்சங்களை சஞ்சலங்களை நீக்குவார், கவலைகளை நீக்குவார், சந்தோஷமான வாழ்வை எங்களுக்கு கொடுப்பார் என்ற உயரிய எண்ணங்கள் எங்களுக்குள் உருவாகி கொண்டே இருக்க வேண்டும். எங்களுடைய கவலைகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் பாதத்திலே ஒப்படைக்கின்ற பொழுது ஆண்டவர் ஒரு பொழுதும் எங்களை திக்கற்றவர்களாக விட மாட்டார். அந்த கவலையை மாற்றி கவலையை மகிழ்ச்சியாக மாற்றும் வல்லமை கொண்டவர் தான் ஆண்டவர். ஆகவே நாங்களும் ஒருவர் ஒருவருடைய அழுகையை நிறுத்தவும், ஒருவர் ஒருவருடைய கவலைகளை போக்கவும், ஒருவர் ஒருவருக்கு ஆதரவாக இருக்கவும், ஒருவர் ஒருவரை நேசித்து ஒருவர் ஒருவர் நேசிப்பதன் மூலமாக எங்களுடைய இறை அன்பை நிலைநாட்டவும், இறை அன்பின் மூலம் இறைவன் உடைய மகிழ்ச்சியை மற்றவர்களுக்கு எடுத்துச் செல்லவும் எடுத்து கொடுக்கவும் நாங்கள் வாழ இன்றைய இந்த நாளுக்குள் ஆண்டவரிடம் வரம் வேண்டி இந்த நாளை நாங்கள் ஆரம்பமாக்குவோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவர் எங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கவும், அந்த மகிழ்ச்சியின் மூலம் நாங்கள் ஒவ்வொரு கவலைகளிலிருந்து, கஷ்டத்திலிருந்து, துன்பத்திலிருந்து, வேதனையிலிருந்து, சோதனையிலிருந்து விடுபட்டு இறைவனுடைய பாதையிலே சென்று நாங்கள் இறைவனை அனுபவிக்க இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மேரி மூலமாக ஆண்டவருடைய பாதையிலே செல்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.